வணக்கம். யோசிச்சு பாருங்க, தேவலோகத்துக்கே ராஜாவா இருக்கிற ஒருத்தருக்கு நம்ம பூமியில வந்து பட்டாபிஷேகம் நடந்திருக்குன்னா நம்ப முடியுதா? அப்படி ஒரு அற்புதம் நடந்த புண்ணியஸ்தலம் தான் therazhundur. வாங்க, அந்த தலத்தோட கதையே நாம இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, இந்த கேள்விக்கான பதில்ல தான் இந்த கோவிலோட முழு கதையுமே அடங்கியிருக்கு. வாங்க, தேவர்களுக்கெல்லாம் அரசனாக பெருமாள் அருள் பாலிக்கிற அந்த புனிதமான இடத்திற்கு நாம இப்போ ஒரு பயணத்தை மேற்கொள்வோம்.
சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது இந்திரனோட கதை. இது ஒரு ராஜா எப்படி தன்னோட இழந்த பெருமைய திரும்ப பெற்றார் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை.
கதை என்னன்னா, தேவர்களுக்கெல்லாம் ராஜாவா இருந்த இந்திரன் ஒரு சாபத்தினால தன்னோட பதவி, பெருமைன்னு எல்லாத்தையும் இழந்துடலாம். அப்போ அந்த சாபத்திலிருந்து விடுபட அவன் நேரா இந்த இடத்துக்கு வந்து மகாவிஷ்ணுவை நினைச்சு ரொம்ப கடுமையா தவம் பண்றான். அவனோட பக்தியில மனமிறங்கின பெருமாளும் அவனுக்கு காட்சி கொடுத்து சாபத்தை நீக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயம். இங்கேயே இந்த இடத்திலேயே இந்திரனுக்கு திரும்பவும் தேவலோக ராஜாவா முடிசூட்டுறாரு.
இந்திரனோட கதை இப்படி இருக்க, இப்போ வாங்க இந்த கோவில இவ்ளோ புனிதமா மாத்துற தெய்வங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த தலத்துல இருக்கிற இறைவன் ஏன் இவ்ளோ ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்கலாம்.
இங்க இருக்கிற பெருமாளோட பேரு தேவாதிராஜன். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தேவர்களின் அரசன்னு அர்த்தம். சிம்பிளா சொல்லணும்னா, தேவர்களுக்கெல்லாம் அரசனான இந்திரனுக்கே பெருமாள் இங்க ராஜா பட்டம் கொடுத்ததுனால அவரே தேவாதிராஜன் ஆயிட்டாரு. பாருங்க, பேர்லயே ஒரு கதை இருக்கு.
கோவிலுக்குள்ள போனீங்கன்னா மூலவர் ஸ்ரீ தேவாதிராஜன் பெருமாள் அப்படியே கம்பீரமா உட்கார்ந்த கோலத்துல காட்சி கொடுப்பார். அவரோட பக்கத்துல ஸ்ரீ செங்கமலவல்லி தாயார். இவங்க ரெண்டு பேரையும் தரிசனம் பண்றதே மனசுக்கு ஒரு பெரிய அமைதியை தரும்.
இந்த கோவிலுக்கு ஆன்மீக சிறப்பு மட்டும் இல்லங்க, நம்ம தமிழ் இலக்கிய சரித்திரத்திலயும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கு. ஆமா, நம்ம பேச போறது கவி சக்கரவர்த்தி கம்பரை பத்தி தான்.
ஆச்சரியமா இருக்குல்ல? தமிழ் இலக்கியத்தோட ஒரு மாபெரும் சிகரமான கம்பர் பிறந்த ஊர் இந்த therazhundur தான். இது இந்த ஊருக்கும் கோவிலுக்கும் கிடைக்கிற ஒரு தனிப்பட்ட பெருமை.
சரி, கோவில பத்தி இன்னும் சில முக்கியமான விஷயங்கள். இங்க இருக்கிற கோபுரத்தோட பேரு தேவ விமானம், புனித தீர்த்தம் தர்ம புஷ்கரணி. அப்புறம் இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செஞ்சது திருமங்கையாழ்வார்.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த கோவில் நமக்கு என்ன சொல்ல வருது, அதோட மைய கருத்து என்னன்னு இப்போ நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ். நாம இழந்த பெருமைய இறைவனோட அருளால கண்டிப்பா திரும்ப பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கோவிலே ஒரு வாழும் சாட்சியா நிக்குது. இது இங்க வர்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
சரி, ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாம். நாம என்னெல்லாம் பார்த்தோம்? மகாவிஷ்ணு இந்திரனுக்கு முடிச்சூட்டின ஒரு புனிதமான இடம் இது. தேவர்களுக்கே ராஜாவான ஸ்ரீ தேவாதிராஜன் இருக்கிற கோவில். நம்ம கம்பர் பிறந்த ஊர். எல்லாத்துக்கும் மேல இது நம்பிக்கைக்கான ஒரு சின்னம். இழந்ததை மீட்டெடுக்க முடியுங்கிறதுக்கான ஒரு பெரிய உதாரணம்.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. இந்த மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல இழந்த பெருமையை திரும்ப பெறறதுங்கிற ஐடியா உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அர்த்தத்தை கொடுக்குது? இந்த பழங்காலத்து கதைய உங்க வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பாப்பீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.